வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ரைட் கார்டன் சேனல். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பிரண்டை பந்தல் தாங்க. எங்கள் வீட்டில் எப்படி பிரண்டல் பந்தல் அமைச்சோன்றதை தான் பார்க்க போகிறோம். பிரண்டை பந்தல் லாக்டவுன் எண்டில் 2 கொடியை எடுத்துகிட்டு வந்து சின்ன செடியாக தான் நட்டு வச்சுருந்தோம். அது வந்து நல்லா பெரிய பந்தலாக கம்பியில் போட்டு இருந்ததால் அது நல்லா வளர்ந்து இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ எலசாக நான் கையில் போடுறத நீங்களே பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி நம்ம மார்க்கெட்டில் போய் நம்ம வாங்க முடியாது. மார்க்கெட்டில் போய் நம்ம வாங்கணும்னு நினச்சோன்னா நல்லா முத்துன ஒரு 10லேருந்து 30 துண்டுகளை மட்டும் தந்து நமக்கு விற்றுருவாங்க. இது ஆனால் நம்ம வீட்டில் அமைக்கும் போது ரொம்ப நுனி இளஞ்சிவப்பாக இருக்கிற இலை பிரண்டையை மட்டும் நம்ம பறித்து நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு ஒரு பந்தல் அமைச்சோன்னா நமக்கு ஒரு வாரத்துக்கோ இல்லை வாரத்துக்கு ஒரு முறையோ நம்ம இந்த மாதிரி பிரண்டையை பறித்து யூஸ் பண்ணிக்கலாம். இது மோஸ்ட்லி நமக்கு எதுக்கு பயன்படும்னா எலும்பு தேய்மானம், எலும்பு ரிலேட்டடான அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல மருத்துவ குணம் மிக்க ஒரு சமையல் செஞ்சு இதை நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ நீங்களும் ஒரு பிரண்டை பந்தல் அமைச்சிக்கணும்னு கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி பிரண்டையை அமைக்கிறதால நல்லா அட் அ டைமில் எங்கள் வீட்டு பந்தலில் பார்த்தீங்கன்னா 10லேருந்து ஒரு 12 கிலோ வரைக்கும் நம்ம அட் அ டைமில் நுனி பகுதி மட்டுமே பறித்து பயன்படுத்துகிற அளவுக்கு அந்த அளவுக்கு வளர்ந்துருந்துச்சுங்க. நீங்களும் பார்த்துருப்பீங்க இந்த பந்தலில் எவ்வளோ டாப்பில் எவ்வளோ நுனி பகுதிகள் இருக்குதுன்னு பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்களும் அமைச்சு பயன்பெறணும்னு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்ததுக்கும் கேட்டதுக்கும் நன்றி. Please subscribe my channel and thanks. நன்றி, வணக்கம்.